Welcome to our Village C E O channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, tele law இலவச சட்ட ஆலோசனை ஒரு ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னங்க tele law அப்படின்னு கேட்டோம்னா, அரசு வழக்கறிஞர்களோட, அதாவது government வக்கீல் கூட ஃபோன் கால் மூலிமா நம்ம இலவசமாக சட்ட ஆலோசனை பெற முடியும். இந்த ஸ்கீம் மெயினாக வந்து கிராமப்புறத்தில் இருக்கிற ம மக்கள் வந்து பயன்பெறதுக்காகவே கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கிராமத்தில் இருக்கிற நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு ஒரு பிரச்சனை என்ன பண்ணுவோம், ஊரில் பஞ்சாயத்து கூட்டி அது மூலிமா தீர்ப்பு சொல்லுவாங்க. அது சரியாக இருக்குமா இல்லையான்னு சொல்ல முடியாது. அதுவும் கட்ட பஞ்சாயத்து பண்ணவே கூடாதுன்னு தான் சட்டம் இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த அந்த சட்டத்தை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, தெரிஞ்சுப்போம். நிறைய இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது. சரி, அது நமக்கு வேணாம். அடுத்ததாக வந்து நமக்கு இருக்கிற ஒரு பிரச்சனைக்கு வந்து சட்ட ரீதியாக எங்கே போனால் என்ன தீர்வு கிடைக்கும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு பல பேருக்கு தெரியாது. அதுக்கான ஒரு வழிதான் வந்து இந்த சட்ட ஆலோசனை திட்டம். எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற சான்றிதழ், மார்க் ஷீட்டு, டிசி இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும், எந்த ப்ரொசீஜர், யாரை கான்டாக்ட் பண்ணணும், அதுக்கான ஒரு டீட்டெயில்ஸ் நம்ம சொ கொடுத்துடுவாங்க. இப்போ நம்மளோட லேண்டை வந்து லீகலாக விற்கணும், இல்லை நம்ம மேலே ஒரு கேஸ் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது. அப்படி கேஸ் இருக்கா அப்படின்னா அதை எப்படி நம்ம என்ன ஃபைன் கட்டணும், என்ன ப்ரொசீஜர், அதை நம்ம எப்படி கிளியர் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு தீர்வும் வந்து நம்ம இந்த அரசாங்க வக்கீல்கள் மூலிமா இலவசமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நமக்கு சட்ட ரீதியாக நமக்கு இருக்கிற சந்தேகத்தை நம்மளோட ப்ரைவேசி எதுவுமே எந்த அளவுலுமே பாதிக்காமல் சட்ட ஆலோசனை பெறுறது தான் இந்த இலவச சட்ட ஆலோசனை திட்டம். எதுக்காக இப்போ நம்ம நம்மளோட ப்ரைவேசியை வந்து எந்த அளவிலும் பாதிக்காமல் இருக்கும்னு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ஊரில் ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை ஒரு ஒரு ரோடோ இல்லை ஒரு நிலம் பிரச்சனையோ இருக்குது, ஆனால் நம்ம இங்கே விசாரிக்கிறோம், நம்ம இந்த மாதிரி கேட்டிருக்கோம் அப்படின்றது வெளியில் யாருக்கும் தெரியாது. இவங்க தான் இந்த டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து வெளியே போகாது. அதனால் நம்மளோட டீட்டெயில்ஸ் எதுவுமே போகாமல் சேஃபாக தான் இருக்கும். சரிங்க, எல்லாம் ஓகே. இப்போ எனக்கே ஒரு சந்தேகம் இருக்குது, இப்போ நான் எப்படிங்க அதை நான் வக்கீலை கான்டாக்ட் பண்ணி இலவசமாக தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற சிஎஸ்சி பொது சேவை மையம் அந்த சென்டரை போய் கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இலவச சட்ட ஆலோசனை திட்டத்தில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா எதை பற்றின உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்ற டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், அவங்க உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துடுவாங்க. டைம் ஷெடியூல் வந்து அதுவும் நம்ம சூஸ் பண்ணிக்கிறது தான். இப்போது மதியம் ஒரு பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நம்ம ஷெட்யூல் சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டைமில் நமக்கே கால் பண்ணுவாங்க. நம்ம கால் பண்ணி பேசணும்னு கூட கிடையாது, நமக்கே வக்கீலுங்களே நமக்கு கால் பண்ணிவிட்டு நம்ம எந்த என்னென்ன சந்தேகம் இருக்கோ நம்ம கேட்கறதுக்கு ஃபுல்லாக அவங்க தெளிவாக நமக்கு பதில் சொல்லிடுவாங்க. இப்போ இந்த ஸ்கீமுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் நம்ம பே பண்ண தேவையில்ல. ஃபுல்லாகவே ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ, இலவசமாகவே நம்ம இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கலாம். ஒருத்தருக்கு வந்து மாதத்துக்கு மூணு மூணு டைம் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண் சாரி கம்ப்ளைண்ட் இல்லை, மாதத்துக்கு மூணு டைம் வந்து நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நம்ம சட்ட ரீதியான சந்தேகங்கள் கேட்டுக்க முடியும். அதுக்கு மேலே பண்ண முடியாது. சரி, ஓகே. இதுக்கு மேலே இதை மா இந்த மாதிரியான மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.